கொஸ்டின்ஸ் நினைக்கிறேன். நான் ரிவர்ஸ் டைரக்ஷனில் போயிடுறேன், ஏன்னா தான் ஈஸியாக எல்லாத்துக்கும் நினைவில் இருக்கனால. தோழர் சொன்ன மாதிரி அறிமுகப்படுத்திருக்கணும், இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி நேரம் இருந்தால் அறிமுகப்படுத்திட்டு அப்புறம் விமர்சனத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் அதோட கூடுதலாக என்ன சொல்லிக்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆனந்த் தெல்தும்டே குழப்ப நிலையில் இருந்தாருன்னு சொல்றதுக்கு அவருக்கு எப்படி உரிமை இருக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆனந்த் தெல்தும்டே இன்னும் குழப்ப நிலையில தான் சொல்றாருன்னு எனக்கு உரிமை இருக்கு. அதே போல் என்னோட இதில் நான் டிடி கோசம்பி, தேவி சட்டோபாத்தியாயும் பற்றி பேசிட்டு தான் நான் வந்து மார்க்சியர்களையும் அவர் தவறாக சித்தரிக்கிறாருன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக தோழர் இந்த புத்தகத்தை படிச்சாருன்னா அவரும் மார்க்சியர்களை தவறாக சித்தரிக்கிறார் இப்போ ஆனந்த் தெல்தும்டேன்ற முடிவுக்கு வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னொன்று, தயவு செய்து யாருமே தெல்தும்டே எழுத்துக்களை படிக்கலன்றத அசம்ஷன் வேணாம். இங்கே பேசின எல்லாருமே இது வரைக்கும் தெல்தும்டே எழுத்துக்கள் எல்லாத்தையும் படித்து அதுக்கப்புறம் அந்த ட்ரெண்டில் தான் பேசுகிறோம். இது வந்து தெல்தும்டேக்கு வந்து தோழர் ஒருத்தர் மட்டும் தோழர் கிடையாது, நாங்களும் தோழர் தான். அதனால் அவரை கரிய பூசணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. இது கண்டிப்பாக புரியுது, தெல்தும்டே எதிர்நிலையில் வைக்கணுன்ற இதெல்லாம் கிடையாது. இந்த புத்தகம் எழுதப்பட்டது அவர் முன்னாடி இப்போ செய்த இதுக்கே வந்து நல்லிஃபை பண்ற மாதிரி, அதனாலதான் அவர் மாத் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன்.
ambedkar பேரன் பேரன் சொல்லிட்டு இருக்காதீங்க கூடவே.
நான்லாம் சொல்லுங்க அதுதான்
அவர் சொ எல்லாரும் சொன்னதெல்லாம் இருக்காங்க மேடையில்.
சரி சரி.
அதை சொல்லாதீங்க, அவரை சொல்ல சொல்லலை.
தோழர் தோழர் உரையாடல் ஒரு முறையாக தான் போகுது.
இதுவும் ஒரு உரையாடல் தான், இதுவும் ஒரு உரையாடல் வடிவம் தான்,
உங்களுக்கு வாய்ப்பு வழங்கணும். உங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வழங்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம்
ஏன்னா சரி சரி
இது போலும் ஒரு உரையாடல் தாங்க.
ஆ ஓகே ஓகே.
அதனாலதான் கடைசியில சிவகுமார் தோழர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும்போது ஆனந்த் தெல்தும்டே அவர்கள் எழுதிய மகத் சத்தியாகிரக புத்தகத்தை ரெக்கமெண்ட் பண்ணுது. ஏன்னா இந்த லெவலில் இருந்த நீங்க ஏன் இப்படி எழுதுறீங்க அப்படிங்கறதா எங்க கேள்வியா இருக்கு, அப்படின்றதா எங்க பதபதைப்பாவே இருக்குது எல்லாருக்கும் அப்படிங்கிறதையும் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். சரி, அதை விட்டுருவோம். அதுக்கு மேல வந்து இப்போ வந்து அவர் கேட்டார்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் சலுகையா பாக்குறதா இல்லை வந்து எதா பாக்குறதுன்னு. நம்மளோட வேலை என்னன்னா அவனை அதை செய்ய வைக்கிறது. அவனாவே விட்டுதான் முப்பது வருஷம் தரத அழுத்தம் தந்து ரெண்டு வருஷத்துல செய்ய வைக்கிறதா நம்ம வேலை. அவன் எப்பயுமே அழுத்தம் தந்தா செஞ்சுக்கிட்டே இருப்பான்லாம் கிடையாது. அது ஒரு ஸ்ட்ரெச்சுக்கு மேலே போனா அதுதான் நம்ம வந்து நீங்க வந்து இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அளவு மாற்றம், பண்பு மாற்றம். பண்பு மாற்றம்ங்கிறது அதுதான். அது அந்த லிமிட்டுக்கு மேலே போனா அவனால செய்ய முடியாது, அவனை நம்ம தூக்கி எறிவோம் அப்படிங்கிறது தான். அது ஒண்ணு. கேட் கீப்பிங் நீங்க தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். அம்பேத்கர் வந்து இப்போ மற்றவங்க அம்பேத்கர் மார்க்சியர்களோ வேற யாரோ அம்பேத்கரை ஏத்துக்கிறது மகாராஷ்டிரா அம்பேத்கர்கள் மத்தியிலையும் ஒரு ஷட்டிங் the door. இப்போ தோழர் வந்து கம்யூனிஸ்டுகள் ஷட்டிங் the டோர்னு சொல்ற மாதிரி அம்பேத்கர்கள் மத்தியும் ஷட்டிங் the door ஒன்று இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பா தெல்தும்டே அதை முறியடிக்க தான் இந்த இதை பண்றாரு அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா அவருக்கு அம்பேத்கரோட முரண்கள் இருப்பதை விட பிரகாஷ் அம்பேத்கரோட பயங்கரமான முரண் இருக்கு. ஏன்னா அவர் இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிரகாஷ் அம்பேத்கர் வந்தபோது to his credit he was following whatever Ambedkar said.
ஆனா அதுல நம்ம கூடாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு அவர் அம்பேத்கர் பாதையிலிருந்து விலகிட்டார் பிரகாஷ் அம்பேத்கர் அப்படிங்கிற ஆதங்கத்தில் அங்கு நீங்க சொல்ற மாதிரி மகாராஷ்டிராவில இருக்கிற ஐகானைசேஷனை கவுண்டர் பண்றதுக்கு தான் என்ன பண்றாரு அப்படின்னா, அதுக்கு நேரா அம்பேத்கரையே போய் விமர்சிச்சா இது ஐகானைசேஷன் போயிரும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அது இன்னும் வீரியம் தான் படுத்துது, இன்னும் போலரைஸ் தான் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம அப்சர்வேஷனா சொல்றோம். அது வந்து அந்த கேட் கீப்பிங் பிரச்சனை அங்க கண்டிப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அங்க வந்து ஒரு ஃபேக்ஷன் ஆஃப் அம்பேத்கரைட்ஸும் இன்னொரு ஃபேக்ஷன் ஆஃப் அம்பேத்கரைட்ஸுமே வந்து அந்த கேட் கீப்பிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆஹ் அதுல என்ன அப்படின்னா, கிளாஸ் கான்சியஸ்னஸ் இல்லாத, அதாவது ஒரு வர்க்க பார்வை இல்லாத அம்பேத்கரியமோ பெரியாரியமோ இல்ல வேற பிரச்சனைகள் வேற கருத்தியலோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற பிரச்சனையினாலதான் அதை கவுண்டர் பண்றதுக்கு அவர் இதை பண்றாரு நமக்கு புரியுது. ஆனா அவர் எழுதும் போது பாத்தீங்கன்னா பிபிஏ பத்தி எழுதியிருக்காரு, அதாவது பிரகாஷ் அம்பேத்கர் பத்தி எழுதியிருக்காரு, பகுஜன் சமாஜ் பார்ட்டியை பத்தி எழுதியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் செலவெடுத்து அவர் வந்து விசிகாவை பத்தியும் எழுதியிருந்தா ஒரு கான்ட்ராஸ்ட் பண்ணி நான் அவரால் சொல்லியிருக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆஹ் கடைசியாக ஃபெமினிசம், அதுக்கு முன்னாடி வை மார்க்சியர்கள் அம்பேத்கரியத்தை பேசணும் அப்படின்னு சொல்லி ஜேபி டார்வின் அவர் தோழர் கேட்டிருந்தான்னு நினைக்கிறேன். நீங்க தோழர் லேட்டாக வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் என்னதுல வந்து கடைசியாக ப பகுதியை அதுதான் சொல்லியிருந்தேன். அதனால சுருக்கமாக எந்த கட்டுரை படித்தா அது விளங்குன்றது மட்டும் திருப்பி சொல்லிடுறேன். லெனின் அவர்களின் on militant மெட்டி on the significance of militant materialism, இது படித்தா அம்பேத்கரை நம்ம ஏன் படித்து உள்வாங்கணும், பெரியாரையும் ஏன் படித்து உள்வாங்கணும், ஏன் மார்க்சியர்களும் இவங்களை பேசணும் அப்படிங்கிறது. மார்க்சியர்கள் தங்களை அம்பேத்கரிய வாதியாக அடையாளப்படுத்திக்க தேவையில்லை, ஆனா அம்பேத்கரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டோம் அப்படின்றதுக்கு ஏன் தேவைன்றதை பேசலாம். ஃபெமினிசம் கேள்வி என்ன அப்படின்னா, எப்படி ஸ்பேஷியலா ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா வர்க்கத்திலையும் பெண்கள் இருக்காங்கல்ல, கோ எக்ஸிஸ்ட் ஆகிறாங்க. செக்ரிகேஷன்றது காஸ்ட் வரியா இருக்கு, ரேஸ் வரியா இருக்கு. ஆனா ஜெண்டர் வரியா செக்ரிகேஷன் இருக்க முடியுமா? பெண்கள்லாம் ஒரு பக்கமும் ஆண்கள்லாம் ஒரு பக்கமும் வச்சது கிடையாது இல்ல, கோ எக்ஸிஸ்ட் ஆயிருக்காங்களா? அதே போலதான் ஐடியாலஜிக்கலாவும் மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம் எல்லாத்துக்குள்ளேயும் நான் ஃபெமினிசம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தல, பெண் விடுதலை அப்படிங்கிறதும் கோ எக்ஸிஸ்ட் ஆகுது. கண்டிப்பாக எப்படி சாதிய பிரச்சனை சாதியால இருக்கிறதுலே ஒடுக்கப்பட்டவங்களோட குரல் இன்னும் பிரதான குரலாக பண்பளவில் அதுதான் முதன்மை குரலாக மாறவில்லையோ, அதே போல பெண்கள் குரல் முதன்மையானதாக மாறவில்லை. அதற்கு இந்த தத்துவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து உள்ளூர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு தேவையா இருக்கு. இன்னொன்று, மார்க்சியத்துக்குள்ள இருந்து அதை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது வந்து அனுராதா காந்தி வந்து philosophical trends in feminist movement அப்படின்ற புத்தகத்தையும் எழுதியிருக்காங்க. இதை படிச்சா நம்மளுக்கு அதுக்கான விடை கிடைச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் நான் இருக்கிற கேள்விகள் எல்லாத்துக்கும். நான் தமிழ்லையும் வந்து தமிழ்ல பேர் தெரியாது தோழர்.
பெண் இயக்கத்தின் போக்குகள் இதே
பெண் இயக்கத்தின் போக்குகள் அனுராதா காந்தி, சிந்தன் பதிப்பகத்தில் வெளியிட்டிருக்காங்க.
சிந்தன் புக்ஸ் வெளியிட்ட.
அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுதான் பதில்.